நீலகிரி மாவட்டம் உதகையில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் ஸ்ரீனிவாச பெருமாள் திருமண மண்டபத்தில் உதகை நகராட்சிக்குட்பட்ட வார்டுகளுக்கு நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமில் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதுக்கான வார்டு மக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமில் பதினெட்டாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் கே ஏ முஸ்தபா அவர்கள் வரும் மக்களிடம் தங்கள் விண்ணப்பங்களின் திட்டங்களுக்கு ஆலோசனை வழங்கினார். உடன் நகர துணை செயலாளர் கே ஏ இஸ்மாயில், ஓட்டுநர் மாவட்ட துணை அமைப்பாளர் சித்திக் ஆகியோர் மக்களிடம் குறைகளை கேட்டு அவர்களின் விண்ணப்பங்களுக்கு ஏற்ப துறைகளை அணுக ஆலோசனை வழங்கப்பட்டது. தொடர்ந்து பத்தொன்பதாவது வார்டு பகுதி மக்களுக்கு திமுக மாவட்ட வர்த்தகணி அமைப்பாளர் ரஹ்மதுல்லா உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமிற்கு வருகை தந்த பகுதி மக்களை சந்தித்து விண்ணப்பங்களுக்கு தேவையான ஆலோசனை வழங்கி துறை அதிகாரிகளிடம் விண்ணப்பங்களை வழங்க ஆலோசனை வழங்கினார். மற்றும் பதினேழாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ரஜினிகாந்த் காலை முதல் மக்களுடன் இருந்து பல ஆலோசனைகளை வழங்கி பகுதி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை பயன்பெறும் விண்ணப்பங்களை அரசு துறைக்கு வழங்க ஆலோசனை வழங்கினார். நடைபெற்ற முகாமிற்கு ஏராளமான பகுதி மக்கள் இதுவரை விண்ணப்பங்கள் வழங்காமல் இருந்தவர்கள் இந்த முகாமில் முழுமையாக பயனடைந்துள்ளனர்.
நாளைக்கு நாளைக்கு வெள்ளிக்கிழமை தானே? நாளைக்கு.